வணக்கம், நான் Tamilidea ஊடகத்திலிருந்து ஜான்சன் பேசுகிறேன். தற்போது இருக்கிற தலைமுறை குழந்தைகள் விடுத்து இப்போ என்னுடைய தலைமுறை குழந்தை, நாங்கள் குழந்தைகளாக இருக்கின்ற போது நாங்கள் விளையாடிய விளையாட்டுகள், எங்களுடைய விடுமுறை நாட்களை நாங்கள் கழித்த விதம், நாங்கள் உண்ற உணவு, வாழ்ந்த வாழ்க்கை முறை, உறவு முறை எல்லாம் தற்போது தலைகீழாக மாறி இருக்கிறது. அதற்கான எந்த பழக்க வழக்கங்களும் அந்த சுவடுகள் அத்தனையும் அற்றுப்போய்விட்டது. விடுமுறை நாட்களில் நாங்கள் பள்ளிக்கூடம் விட்டு வீட்டுக்கு நடந்து தான் வந்திருக்கிறோம். அதே மாதிரி பள்ளிக்கூடங்களுக்கு நாங்கள் வந்து வாகனங்களில் போனதனோட காலமெல்லாம் மிக குறைவு தான். அப்போது பள்ளிக்கூடத்துக்கு நடந்து போகிற நேரம் அதுவும் ஒரு ஆரோக்கியமாக மாறுது. பாடசாலை விட்டு திரும்பி வரும்போது அது ஒரு ஆரோக்கியமாக மாறுது. பள்ளிக்கூடங்களில் வந்து விளையாட்டுக்கான நேரம் ஒதுக்கும் போது அது ஒரு ஆரோக்கியமாக மாறுது. ஆனால் இதெல்லாம் அப்படியே இல்லாமல் போய், சத்தான உணவுகள் இல்லாமல் போய், மனிதனோட வாழ்க்கை முறைகள் மாறி இப்போது ஒரு விடுமுறை ஒரு விடுமுறை நாளில் இந்த தலைமுறை குழந்தைகள் என்ன செய்து கொண்டிருக்கிறார்கள் பாருங்கள். இந்த தலைமுறை குழந்தைகள் இப்போது ஒரு விஞ்ஞான அசுர வளர்ச்சியினூடாக அவர்கள் கைகளிலே தொலைபேசியை, அதாவது செல்போனை வைத்துக்கொண்டு அதிலே மூழ்கி நேரம் போவது தெரியாமல் விளையாண்டு கொண்டு அதிலே விளையாடுகிறார்கள். நேரங்கள் அவர்களுடைய நேரம் அதிலே போய்கொண்டிருப்பதால் அவர்களுக்கு வெளியில் என்ன நடக்கிறது, இந்த வாழ்க்கை முறை என்ன, இதனோட விளையாட்டு என்ன, பின் விளைவுகள் என்ன, தாங்கள் கை காலை அசைத்து ஓடி பிடித்து விளையாடாமல் இருக்க இருப்பதால் அவர்கள் என்னவெல்லாம் இழக்கிறார்கள். பெரும் சொத்து ஆரோக்கியம் என்பார்கள். அந்த ஆரோக்கியத்தை இவர்கள் இழக்கிறார்கள். தொடர்ந்து இப்போ இதை இதர் மாதிரி தொலைபேசிகளை தொடர்ந்து நீங்கள் உபயோகப்படுத்துவதால் உங்களுடைய கை நரம்புகள் பாதிக்கப்படும் என்று மருத்துவர்கள் கூறுகிறார்கள். ஆனால் தொடர்ந்து நாங்கள் இதை உபயோகப்படுத்தி கொண்டிருக்கிறோம். ஆண்கள் இந்த போனை பாக்கெட்டில் வைக்காதீர்கள், இதயத்துக்கு நேராக வைக்காதீர்கள், உங்களுடைய இதய துடிப்பு மாற்றமடையும் என்கிறார்கள். அதிக நேரமாக நீங்கள் இந்த போனை உபயோகப்படுத்தி விட்டு பார்த்தீர்கள் என்றால் இந்த போனுடைய உள்ளே இருக்கின்ற இந்த பே மின்கலம் சூடாகி அது எங்களுடைய கையில் சூடு பரவி அது உங்களுக்கு நோயை உண்டு பண்ணுகிறது. அப்படிதான் இந்த தலைமுறை குழந்தைகள் விளையாடி கொண்டிருக்கின்றார்கள். அவர்களை மைதானங்கள் பார்ப்பது குறைவாக இருக்கின்றது. மைதானங்கள் தற்போது இல்லை. எல்லா இடங்களிலும் கட்டட காடுகளாகி போய் பா பாடசாலைகளில் கூட மைதானங்கள் இல்லாமல் போன காரணங்களால் மாணவர்களுடைய ப குழந்தைகளுடைய விளையாடும் திறன் இல்லாமல் போய்விட்டது. பாடசாலைகளில் இரண்டே இரண்டு விஷயங்களை தான் கற்றுக் கொடுக்கிறார்கள்: கல்வி, விளையாட்டு. இப்போது விளையாட்டு என்பது குறைந்து விட்டதாகவே தெரிகிறது. அவர்கள் அனைவருமே தொலைபேசி கையுமாகவே இருக்கிறார்கள். சத்தான உணவுகள், என்னுடைய நண்பர்களோடு நான் கலந்துரையாடும் போது பூச்சி அரித்திருக்கிற கத்தரிக்காயை வாங்கி உண்ணுங்கள், அதை அறுத்து அந்த பூச்சி இருக்கிற இடத்தை அறு அகற்றிவிட்டு உண்ணுங்கள் என்கிறார். காரணம் நான் விசாரித்த போது அந்த பூச்சி அரித்த கத்தரிக்காயில் மருந்து தெளிக்கப்படவில்லை, மருந்து தெளிக்காதனால், ரசாயன மருந்து தெளிக்காதனால் அந்த கத்தரிக்காய் ஆரோக்கியமான கத்தரிக்காய் என்கிறார்.
தக்காளி பழத்தில் எடுத்து மிக அழகான ஒரு தக்காளி பழமாக இருக்கிறது, அது பார்ப்பதற்கு அழகாக இருக்கிறது, ஆனால் உள்ளுக்குள்ளே அத்தனையும் ஆரோக்கியமற்றதாக இருக்கிறது. இது பழங்கள் காய்கறிகள் மட்டுமல்ல, எல்லாம் இன்று நாங்கள் உண்கின்ற உணவு மிக பளபளப்பாக தீட்டப்பட்ட வெண்மை நிற அரிசியை உண்டு கொண்டிருக்கின்றோம். அந்த அரிசியில் எந்த சத்தும் இல்லை. அதைத்தான் இந்த தலைமுறை குழந்தைகள் உண்டு கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு எதிர்காலத்தை குறித்திய எந்த பயமும் அக்கறையும் பெற்றோர்களுக்கும் கிடையாது, அவர்களுக்கும் கிடையாது, ஆட்சியாளர்களுக்கும் கிடையாது, சமூக பொறுப்பாளர்களுக்கும் கிடையாது. அவர் இது ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்த வேண்டிய ஏற்படுத்த வேண்டிய விடயமாக இருக்கின்றது. அதை அவர்கள் கவனத்தில் கொள்ள வேண்டும். அப்போதுதான் இந்த தலைமுறை குழந்தைகள் அடுத்த ஒரே ஒரு முக்கியமான விஷயத்தை நான் இங்கே உங்களுக்கு பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். ஆரோக்கியமான குழந்தைகளே அடுத்த ஆரோக்கியமான சமூகமாய் மாறுகிறது. இவர்கள் தான் நாளைக்கு ஒரு ஆரோக்கியமான சமூகத்தை கட்டமைக்கப் போகின்றார்கள். இவர்கள் இருந்துதான் இன்னும் ஒரு சமுதாயம் புறப்பட போகிறது, உருவாகப் போகின்றது. அப்போது இவர்களே ஆரோக்கியமற்றவர்களாக இருந்தால் ஆரோக்கியமற்ற சமூகம்தான் எங்களுக்கு கிடைக்கும். இப்போ சமீபத்தில் பெண் குழந்தைகளோட பிறப்பு அதிகம் என்கிறார்கள். அதற்கு காரணமும் முக்கியமாக பெண் குழந்தை பிறப்புக்கு அதிகமான காரணம் வந்து ஆண்கள் தான். இது வந்து விஞ்ஞானம் எல்லோருக்குமே தெரியும். என்ன காரணம் என்றால், நீங்கள் சத்தான உணவு, சத்தான ஆரோக்கியமான உடல்நிலை இல்லை என்றால் உங்களுக்கு அதன் மூலமாக உங்களோட உயிரணுக்களோட வீரியம் குறைந்து, அது உயிரணுக்களோட வீரியம் குறைந்த வீரியத்தில் தான் பெண் குழந்தை பிறக்கிறது. இதுதான் உண்மை. இது வந்து நான் சொல்லவில்லை, மருத்துவர்கள் சொல்கிறார்கள். அப்போ இந்த மாதிரி தலைமுறை குழந்தைகள் ஓடி ஆடி விளையாண்டு அவர்களுடைய உடல்நிலையை பேணி பாதுகாக்க வேண்டி இருக்கின்றது. அது தற்போது இல்லை. இது இந்த உலகளாவிய இந்த சமூகத்திற்கு முன்பால் இருக்கின்ற மிகப்பெரிய கேள்வி. அந்நிய ஏகாபத்திய நாடுகளினுடைய வரவு, அவர்களுடைய உணவு முறைகள், பழக்க வழக்கங்கள், கோக் பெப்சி என்ற போன்றவற்றை நாம் அருந்துவதாலும், இளநீர், கூழ், கஞ்சி போன்ற கேழ்வரகு போன்ற மோர், தயிர் போன்ற இந்த நமது மண்ணின் உணவுகளை நாம் மறந்ததாலும் அதனுடைய விளைவுகள் இன்று நம் நோயுற்ற சமூகமாக இந்த சமூகம் மாறிக்கொண்டிருக்கின்றது. அது நமது மிக அவலமாகவும் அடுத்த தலைமுறைக்கு ஒரு நோயற்ற சமூகமாய் கொண்டு வந்து அதுவும் ஒரு மறைமுக வாறுதான். அதாவது இந்த மாதிரி வளர்ச்சி அடையாத நாடுகளில் அவர்களுடைய கவனத்தை செலுத்தி அவர்களுடைய உணவு பழக்க வழக்கத்தை இங்கே கொண்டு வரும்போது நாங்கள் நோய், அதாவது உணவையும் அவர்களிடம் வாங்கி சாப்பிட்டு அதன் மூலம் வருகின்ற நோய்க்கு மருந்துமே அவர்களிடம் வாங்கி சாப்பிடுகிறோம். அப்போது எல்லாமே அவர்களிடம் தான் செல்கின்றது. இந்த மண்ணில் இருந்து நாம் பெற வேண்டிய எதையும் பெறவில்லை, எதையும் நாம் உபயோகப்படுத்தவில்லை. அதை உபயோகப்படுத்த வேண்டும். அது ஆட்சியாளர் கைகளில் இருக்கின்றது, சமூக பொறுப்பாளர்கள் கையில் இருக்கின்றது, இவர்களை பெற்றோர்களுடைய பெற்றோர்கள் கையில் இருக்கின்றது, என்னை போன்றவர்களுடைய கையில் இருக்கின்றது, எல்லோருடைய கைகளிலும் இருக்கின்றது. அடுத்த தலைமுறை குழந்தைகளை ஆரோக்கியமான குழந்தைகளாகவும் அறிவாளிகளாகவும் பண்பாளர்களாகவும் ஒழுக்கமானவர்களாகவும் மாற்ற வேண்டியது நம் கையில் இருக்கின்றது. நன்றி, வணக்கம்.